எப்படி இருக்கு படம் பத்தி உங்களுடைய கருத்து?
அது நீங்க தானே சொல்லணும்.
நீங்க தான் சார், நீங்களும் ஏன்னா நீங்க அது எப்படி படம்
அதுக்கு தானே நீங்க இருக்கிறீங்க.
நீங்க ஒரு இயக்குனராகவும் ப்ளஸ் ஆடியன்ஸாகவும்
பார்த்தீங்க, தந்தையாவும் எப்படி பாக்குறீங்க?
நல்லா பண்ணியிருக்காரு. குடும்பத்துடைய உறவுமுறைகளை பார்த்து முடிச்சிருக்காரு.
ஒரு
இப்ப நீங்க தான் மீடியாவுடைய கடமை தானே அது. நீங்க தான் சொல்லணும். எல்லா மீடியாவும் நல்லா தான் சொல்லியிருக்காங்க.
சார், இப்போ ஃபேமிலி சென்டிமெண்ட் படம் வந்து கொஞ்சம் கம்மியாக தான் வருது.
ஆமா.
ஆனால் இப்போ ஃபேமிலி சப்ஜெக்ட் பேஸ் தான் அவர் எடுத்துருக்காரு. ட்ரை பண்ணுறது எல்லாமே ஃபேமிலி பாப்பா இது எல்லாமே.
அவர் உண்மையிலேயே அப்படி ஒரு படம் பண்ணதுக்கு அவரை ரொம்ப பாராட்டணும். ரொம்ப பெருமையா இருக்கு. இந்த குல தெய்வம், நம்மளுடைய பாரம்பரியம், முன்னோர்கள். குல தெய்வம்னா என்ன அப்படின்னு எனக்கே அவ்வளோ தூரம் தெரியாது. அவ்வளவுக்கும் மண் வாசனையான படங்கள் தவிர வேறு எதுவுமே நான் எடுத்தது எனக்கே அவ்வளோ தூரம் தெரியாது. அவர் இந்த வயசுல அவ்வளோ தெரிஞ்சு வச்சிருக்காரு. ஆச்சரியமான விஷயம்தான். ஒரு தமிழன், தமிழ் மண்ணை சார்ந்தவன்கிறதுக்கு நம்ம ரொம்ப பெருமை.
ஏன்னா மக்கள் மத்தியில் இந்த மாதிரியான படங்கள் ரொம்ப எதிர்பார்ப்போட நல்ல வரவேற்பு இருக்குது. ரொம்ப கம்மியாக இருக்குது. ரொம்ப ரேராக இந்த மாதிரி படங்கள்லாம் வர்றது ரொம்ப கம்மியாக இருக்குது. என்ன இந்த மாதிரியான விஷயத்துக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க? ஏன்னா டேரக்டர்ஸ்க்கு ப்ளஸ் தனுஷ்க்கும் இந்த மாதிரி படம் இன்னும் நிறைய பண்ணணும்னு சொல்கிறீங்களா?
அது ஒரு கிரியேட்டருடைய கடமை. அவன் என்ன மைண்ட்ல தோணுதோ அவர் எடுப்பார். அவர் தான் இதுக்கு முன்னாடி ராயன்னு ஒன்று எடுத்தார், அதுக்கு முன்னாடி நீக்குன்னு ஒன்று எடுத்தார், இப்போ இது எடுத்திருக்காரு. அந்த நேரத்தில் அவங்களுக்கு என்ன தோணுதோ அது அவங்க எடுப்பாங்க. அப்பயிலிருந்து நமக்கு ரிலேட்டட் ஆகிடும். அவர் கொஞ்சம் இப்போ இருக்கிற ஜெனரேஷன் தகுந்த மாதிரி. அதுலேயும் அருண் விஜய் ரோலெல்லாம் கொஞ்சம் வித்தியாசமான ரோல். மலை இதில்
அந்த கிளைமேக்ஸ் வந்து ரொம்ப எல்லாத்துக்கும் டச்சிங்காக இருந்தது.
சார், இப்போ சேலத்தை மையமாக கொண்டு ஒரு கதை உருவாக்கிட்டு இருக்கிறதா கேள்விப்படுறோம். இப்போ என்ன மாதிரியான கதை?
சாம கோடாங்கி திரைப்படம் எப்ப சார்?
அது ஆரம்பிக்கணும், அடுத்த மாதம் ஆரம்பிக்கணும்.
Okay sir. இது முழுக்க முழுக்க சார்.
முழுக்க முழுக்க சேலத்தை இது மையமாக இருக்கா இல்லை எப்படி சார்?
ஆமாம், முழுக்க முழுக்க இந்த பகுதியை மையமாக, பொதுவாக கிராமத்தை மையமாக வச்சு. அது எல்லா ஊர்லேயும் சாமக்கோடாங்கிங்கிறது இருக்குது, எல்லா கிராமங்கள்லையும் இருக்குது. அது இன்னும் கொஞ்சம் அதில் டீட்டெயில்ஸ் கிடைக்க மாட்டேங்குது. அது இன்னும் அந்த டீட்டெயில்ஸ் கொஞ்சம் கரெக்ட் பண்ணிட்டு, இப்ப நம்ம தமிழ்நாட்டுக்கே பொதுவானது தானே சாமக்கோடாங்கி, எல்லா ஊர்லேயும் இருக்காங்க. அது நமக்கு சேலத்தில் அவர் சேலத்துக்கு நல்ல இந்த பகுதியில் பண்ண முடியும்.
ஏன் சார் இந்த கதை நாயகன், கதை நாயகன் யார்?
கதை தான் நாயகன் நாயகி இல்லை,
கதை தான் எல்லாம்.
கதை தான் பேசும்.
இல்லை, புதுமுகத்துக்கு ஏதாவது வாய்ப்பளிக்க வாய்ப்பு இருக்கா? இல்லை எப்படி ஏற்கனவே இருக்க கதாநாயகர்களை வைத்தோ இல்லை கதாநாயகிகளை வைத்தோ இயக்குறது?
புதுமுகங்கள் இருப்பாங்க, நடிகர்களும் இருப்பாங்க. நான் இருப்பேன், அவரும் இருப்பார்.
தனுஷ் நடிக்கிறார்.
இல்லை இல்லை என்று சொல்லலாம். அவரெல்லாம் கூட்டிட்டு வர முடியும்.
இப்போ வந்து செல்வராகவன் படம்லாம் இப்போ ரொம்ப குறைஞ்சிருக்கு. இயக்குறாரா, நடிக்கிறதுக்கு ஆர்வம் காட்டுறாரா?
நடிக்கிறாரு, இயக்குறாரு. ஜிவி பிரகாஷ் கூட ஒரு படம் டைரக்ட் பண்ணி ஒரு 2, 3, 4 படம் நடிக்கிறாரு. மலையாளத்துல கூட ஒரு படம்.
ஓகேண்ணா.
கரூர்ல 40 பாக்குறேன்.
சம்பவமாக தான் பார்க்குறேன்.
சினிமா பிரபலங்கள் வந்து பாஜக
அதெல்லாம் கேட்கக்கூடாது. நம்ம கட்சிக்கு அப்பாற்பட்ட ஒரு சமாச்சாரம் அது. நமக்கு நம்ம தமிழர்கள் சம்மந்தப்பட்டதாக இருந்தாலும் கூட நம்ம அதை பற்றி விமர்சிக்கக்கூடாது. அது வேற.
மக்கள்கிட்ட விழிப்புணர்வுன்றது ஏன்னா கூட்ட நெரிசல் ஏற்பட்டு மக்கள் உயிரிழப்பு.
அதெல்லாம் மக்களுக்கு தெரியாது, என்னங்க நமக்கு தெரிய போகுது? அவங்களுக்கு எல்லாமே தெரியும். சில நேரங்களில் விபத்துகள் மாதிரி நடந்திருக்கும். அதை நம்ம அந்த அந்த வழிகளை நீங்க இழுக்காதீங்க. சினிமாவை பற்றி கேளுங்க, சேலத்தை பற்றி கேளுங்க.
இப்போ சின்ன சின்ன படங்களை இயக்குற இயக்குநர்களும் அதே போல சின்ன சின்ன கதைகளை எழுதுறவங்களும் வாய்ப்பு நிறைய கிடைக்க மாட்டேங்குது. இன்னொன்று தியேட்டர் கிடைக்க மாட்டேங்குது திரையிடுறதுக்கு.
ம்.
ஆனால் தொடர்ந்து அந்த போக்கு அப்படியே இருக்கு. பட் எப்படி சார் புதுசாக ஒருத்தர் வந்து திரையில சாதிக்க முடியும் அப்படின்னா அது என்ன மாதிரியான இடையூறுகள்லாம் தொடர்ந்து இருந்துட்டே இருக்குன்னு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. அதுக்கு என்னதான் பண்ணணும்?
குற்றச்சாட்டு எல்லாரும் தான் வைக்கிறாங்க. எடுக்கிற படத்தை சரியா எடுத்தோம்னா தியேட்டரும் கிடைக்கும், எல்லாமே சரியா அமையும். நம்ம வேலையை நம்ம ஒழுங்கா செய்யணும். செஞ்சுட்டு அதுக்கப்புறம் மக்கள் கையில தான். அது சின்ன படங்கள் தியேட்டர் கிடைக்கல, தியேட்டர்கள் பெரிய படங்கள் வரும்போது கிடைக்காது. படங்களே இல்லாத போது எவ்வளவு சின்ன படங்கள் ரிலீஸ் ஆச்சு. போன வாரத்துக்கு முதல்ல 10 படம் ரிலீஸ் ஆச்சு. ஆகிட்டு தான் இருக்கு. ஆனால் நிற்க மாட்டேங்குதுன்னா என்ன? இப்போ டூரிஸ்ட் ஃபேமிலின்னு ஓடுச்சு, மாமன்கிற படம் ஓடுச்சு, இன்னும் என்னென்னமோ சின்ன படங்கள் ஓடுச்சு. இந்த மாதிரி எடுக்கிற கண்டென்ட் கனெக்ட் ஆகிற மாதிரி இருக்கும்.
Okay sir, thank you.